எத்தனையோ இன்றைக்கு ஆரோக்கியமான உணவுகள் தவிர்க்கப்பட்ட ஃபாஸ்ட் ஃபுட்டுகள் கடைகளில் சாப்பிடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சாப்பிடக்கூடாது என்பதல்ல, ஒரு தரம் ரெண்டு தரம் மாதத்தில் ஒரு தரம் சாப்பிடலாம். தொடர்ந்து கடை சாப்பாடை சாப்பிடுவது கூட இன்று அதிகமான நோய்களுக்கு காரணமாக இருப்பதை பார்க்கிறோம். அதிலும் சில ஹோட்டல் சாப்பாடுகள் நோயுள்ள சாப்பாடுகளாக இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் அருள் செய்த ஹோட்டல்காரர்களை தவிர அண்மையில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையில் எல்லோரும் செய்திகளிலே பார்த்திருப்போம். நோன்பில் எமக்காக வழங்கப்பட்ட ஒரு சோட்டிஸ் கடையில் PHAல் போய் செக் பண்ணப்படுகிறது. அங்கே போடப்பட்ட மாண்டாக்குள் பள்ளிப்பி. வெளியில் ஹோட்டலிலே இருக்கக்கூடிய சாப்பாடு அவ்வளவு அலங்காரமாக இருக்கிறது, நாம் போய் சாப்பிடுகிறோம். ஆனால் அந்த சாப்பாடு தயாரிக்கப்படுகிற கிச்சனை போய் பார்த்தால், பின்னால் உள்ள நிலையை போய் பார்த்தால் ஒரு டொய்லெட்டை விட மோசமான நிலையாக இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர நல்லவர்கள், ஆரோக்கியமான உணவை வழங்கக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். அதே நேரம் இப்படியான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். அவர்களை நம்பி போய் சாப்பிடுகிறோம். கடைசியில் நாம் ஏமாளிகள், நாம் நோயாளிகள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நடிகார்களே, முந்தநாத்து புதன்கிழமை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, PHAயால் ஒரு டேஸ்ட் கடையில் போய் செக் பண்ணப்படுகிறது. புற்றுநோயை உண்டு பண்ணக்கூடிய சுவையூட்டிகள் அவருடைய கடையில் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எல்லோரும் செய்திகளிலே பார்த்திருப்போம். எல்லோரும் அல்ல, ஒரு சிலர் வியாபாரத்திற்காக அல்லது நுகர்வோர் நம்மிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக, சுவையை அதிகப்படுத்துவதற்காக மனிதனுக்கு என்னதான் பாதிப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை என்று சுவையூட்டிகள் அல்லது தடை செய்யப்பட்ட சுவையூட்டிகளை, நிறமூட்டிகளை போடுவதை பார்க்கிறோம். அதிகமான உப்பை சேர்ப்பதை பார்க்கிறோம். அதிகமான பழுதடைந்த எண்ணெய்களை சேர்ப்பதை பார்க்கிறோம். அதுதான் இன்று அதிகமான கிட்னி பாதிப்பு நமது சமூகத்தில் வந்திருப்பதற்கு பிரதானமான காரணம் என்பதை மருத்துவத்துறை எச்சரிக்கிறது. அதிகமான மாரடைப்புகள், ஹார்ட் அட்டாக் வருவதற்கு அதுதான் காரணம் என்று இன்று மருத்துவத்துறை எச்சரிக்கிறது. ஆனால் இது பற்றி எந்த விழிப்புணர்வும் இல்லாமல் பணம் இருந்தால் போதும் என்று போய் 4-5 கூட்டாளிமார் போய் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுகிறோம். மாதத்தில் ஒரு தடவை சாப்பிட்டால் பரவாயில்லை, ஒவ்வொரு நாளும் கிழங்கு கடைகளும் ஒவ்வொரு நாளும் ஹோட்டல்களிலும் வியாபாரம் அமோகமாக நடக்கிறது என்கிற அளவுக்கு நமது ஊருக்குள் உணவுகள் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, எங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிக பெரும் கேடு. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவைகளை நானும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் இதில் அவதானமாக இருக்க வேண்டும். இளமை பருவம் என்பது ஆரோக்கியமான பருவம் என்பது நாங்கள் பாதுகாத்து அல்லாஹுக்கு வழிபட வேண்டிய ஒரு பருவம். இந்த ஆரோக்கியத்தை தொலைத்தால் நிச்சயமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்காலாகும்.